வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. 2025 டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை முன்னறிவிப்பு. இலங்கையை பொறுத்தவரை இன்று முதல் தரைக்காற்று இன்றும் நாளையும் சற்று குறைவான தரைக்காற்று இருந்தாலும் இன்று அதிகபட்சம் 40 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் 35 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. நாளை டிசம்பர் 30ஆம் தேதியும் லேசான தரைக்காற்று இருந்தாலும் ஜனவரி 3ஆம் தேதி முதல் தரைக்காற்று அதிகரிக்க இருக்கிறது. பெரும்பாலான மாகாணங்களில் அதிகபட்சம் ஆரம்பத்தில் 35 முதல் 45 கிலோமீட்டராகவும் ஜனவரி 4ஆம் தேதி முதல் 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, தலைமன்னார், புத்தளம், வவுனியா, அனுராதபுரம், கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம், மேலும் தம்புள்ளை, திரிகோணமலை, முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கெல்லாம் வலுவான தரைக்காற்றாக இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா இந்த இடங்களுக்கெல்லாம், பதுளை இந்த இடங்களுக்கெல்லாம் தரைக்காற்று வலுவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தரைக்காற்று 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று தொடர்ந்து நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை அமைப்பு. வங்கக்கடலில் இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் காற்றழுத்த தாழ்வு நிலை நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு முன்னேறி வரும் நாட்கள் முன்னேறி வந்து இலங்கைக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு முன்னேறி வந்தாலும் மிக நெருக்கமாக முன்னேறி வராமல் சற்று தொலைவிலே முன்னேறி வந்து மீண்டும் கிழக்கு நோக்கி பயணித்து மேலும் ஒரு நிகழ்வு ஒன்றிணைந்து மீண்டும் கிழக்கு மேற்கு நோக்கி முன்னேறி வரும்பொழுது மீண்டும் இலங்கையில் ஒரு நல்ல மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆரம்பத்தில் குறைவான மழையும் அடுத்து திரும்பி வரும்பொழுது மீண்டும் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பாதிக்கும் மழை என்பது பெரும்பாலும் அம்பாறை, மட்டக்களப்பு, திரிகோணமலை, தம்புள்ளை, மேலும் நுவரேலியா, அம்பாந்தோட்டை, பதுளை சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். இன்று டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி திங்கட்கிழமை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம் தொடங்கி அம்பாறை வரை உள்ள கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்பு. உள்பகுதியிலும் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் இன்றும் மதியம் மாலை நேரங்களில் அனைத்து மாகாணங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்பது. ஆங்காங்கே லேசான மிதமான மழையாக அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை டிசம்பர் 30ஆம் தேதியும் அனைத்து மாகாணங்களுக்குமே லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 31ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்கள் கனமழை, ஓரிரு இடங்கள் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். மிக கனமழை என்பது பெரும்பாலும் மட்டக்களப்பு, அம்பாறை, மேலும் பதுளை, அம்பாந்தோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மற்ற இடங்களில் ஆங்காங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 31ஆம் தேதி. ஜனவரி 1ஆம் தேதி நிகழ்வு சற்று கிழக்கே முன்னேறி செல்லும் என்பதால் சற்று மழையின் தீவிரம் குறைந்து பெரும்பாலும் வட மாகாணங்களுக்கு சற்று மழையின் தீவிரம் குறைந்து மத்திய மாகாணங்கள், கிழக்கு மாகாணங்கள், தெற்கு மாகாணங்களாம் சற்று கூடுதலான பரப்பில் மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழை, மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். ஜனவரி 1ஆம் தேதி, ஜனவரி 2ஆம் தேதியும் இலங்கையில் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு மாகாணங்களுக்கு மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மேற்கு மாகாணங்களுக்கு குறைவாகவும் கிழக்கு மாகாணங்களுக்கு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 3ஆம் தேதி ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தால் ஜனவரி 4ஆம் தேதியிலிருந்து கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 3ஆம் தேதியே நிகழ்வு மேற்கு நோக்கி வரும் என்பதால் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அங்கங்கே கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 4ஆம் தேதி கனமழை, மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். ஜனவரி 5ஆம் தேதியும் பெரும்பாலும் வட மாகாணங்கள் ஒதுக்கி மத்திய மாகாணங்கள், தெற்கு மாகாணங்களுக்கு மிக கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 6ஆம் தேதியும் பரவலான மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 7ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 6ஆம் தேதி பெரும்பாலும் தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும். ஜனவரி 7ஆம் தேதி லேசான மிதமான மழையாக தீவிரம் குறைந்து ஓரிரு இடங்கள் மிதமான முதல் சற்று கனமழை பெரும்பாலும் தெற்கு மாகாணங்கள் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரித்தாலும் டிசம்பர் 31, ஜனவரி 1, 2 தேதிகளில் சற்று கூடுதலான மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்புள்ளது. ஆனால் சற்று பரப்பிலும் குறைந்த இடங்களாக மழை கிடைக்கும். ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஜனவரி 3ஆம் தேதி முதல் மீண்டும் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்கும். அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்கும். அங்கங்கே கனமழையாக கிடைக்கும். ஜனவரி 4ஆம் தேதியும் 5ஆம் தேதியும் பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் அங்கங்கே கனமழை, மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் திரிகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, தம்புள்ளை சுற்று வட்டாரங்கள் இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் அம்பந்தோட்டா, பதுளை சுற்று வட்டாரங்கள், நுவரேலியா, ரத்னபுரி, கண்டி இந்த இடங்களுக்கும் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். ஆனால் வவுனியா, அனுராதபுரம், தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்கள்லாம் கனமழையாகவே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்களை பொறுத்தவரை 7ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக மழையின் தீவிரம் குறைந்திருந்தாலும் டிசம்பர் மணிக்கும் ஜனவரி 8ஆம் தேதி மழையின் தீவிரம் ஒரு சில இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் சுமத்ராவுக்கு ஒரு நிகழ்வு வர இருக்கிறது ஜனவரி 4ஆம் தேதி. அந்த நிகழ்வு மெல்ல முன்னேறி வந்து ஜனவரி 9ஆம் தேதி முதல் மீண்டும் இலங்கையில் லேசான மிதமான மழையாக அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்கும். ஜனவரி 9ஐ விட 10, 11 தேதியில் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து இலங்கையில் மழைப்பொழிவு மீண்டும் தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு நகர்வை பொறுத்தும் தீவிரத்தை பொறுத்தும் மீண்டும் இலங்கையில் மழைப்பொழிவு கூடுதலாக கிடைக்குமா அல்லது சற்று மிதமான முதல் சற்று கனமழையாக கொடுத்து நிகழ்வு மேற்கு நோக்கி பயணிக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். அதற்கு முன்னதாக டிசம்பர் 31ஆம் தேதி முதல் ஜனவரி 6ஆம் தேதி வரை கிடைக்கும் மழை பாதிக்கும் மழையாகவே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இன்று டிசம்பர் 29ஆம் தேதி வங்கக்கடலில் அதிகபட்சம் 30 முதல் 40 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது வங்கக்கடலை பொறுத்தவரை. ஆனால் மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாக இருக்க வாய்ப்புள்ளது. இன்று டிசம்பர் 29, நாளை டிசம்பர் 30ஆம் தேதி. 31ஆம் தேதியிலிருந்து காற்றின் வேகம் குறைந்து காணப்படும். ஜனவரி 1, 2 தேதியும் காற்றின் வேகம் குறைந்தாலும் ஜனவரி 2ஆம் தேதி நள்ளிரவு முதல் காற்றின் வேகம் படிப்படியாக அதிகரிக்கும். ஜனவரி 3ஆம் தேதி காற்றின் வேகம் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் வங்கக்கடலை பொறுத்தவரை 40 முதல் 50 கிலோமீட்டராகவும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை 50 முதல் 55 கிலோமீட்டராகவும் இடையிடையே 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பது ஜனவரி 3ஆம் தேதியை பொறுத்தவரை. ஆனால் குமரிக்கடலை பொறுத்தவரை 50 முதல் 60 கிலோமீட்டராகவும் இடையிடையே 65 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் ஜனவரி 4ஆம் தேதியிலிருந்து மேலும் காற்றின் வேகம் அதிகரிக்கும். குமரிக்கடலில் 55 முதல் 65 கிலோமீட்டராகவும் இடையிடையே 70 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலை பொறுத்தவரை 50 முதல் 60 கிலோமீட்டராகவும் இடையிடையே 65 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னிக்கணும், மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை 50 முதல் 60 கிலோமீட்டராகவும் இடையிடையே 65 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது ஜனவரி 4ஆம் தேதி முதல். அதே வேளையில் வங்கக்கடலை பொறுத்தவரை 50 முதல் 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் ஜனவரி 3ஆம் தேதிக்கு பிறகு மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இலங்கையில் தரைக்காற்றும் வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. இன்று டிசம்பர் 29 விட நாளை டிசம்பர் 30ஆம் தேதி காற்றின் வேகம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. டிசம்பர் 31, ஜனவரி 1, 2 தேதியில் காற்றின் வேகம் தரைக்காற்று குறைந்து காணப்படும். ஜனவரி 3ஆம் தேதி முதல் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். ஜனவரி 3ஆம் தேதி யாழ்ப்பாணத்துக்கெல்லாம் அதிகபட்சம் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருந்தாலும் அதன் பிறகு ஜனவரி 4ஆம் தேதி முதல் 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மேலும் தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களெல்லாம் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் வவுனியா, அனுராதபுரம், தம்புள்ளை, திரிகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, கொழும்பு, சிலாபம் இந்த இடங்களுக்கெல்லாம் தரைக்காற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. அம்பாந்தோட்டை, அம்பாறை, பதுளை இந்த இடங்களுக்கெல்லாம் தரைக்காற்று வலுவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 3ஆம் தேதி முதல் படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரிக்கும். தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தரைக்காற்று வலுவாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.